வணக்கம் மக்களே, இது LazyCook. சமையலுக்கு நீங்கள் புதுசுனா என்னோடய வீடியோ உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சிம்பிளான இறால் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல என் இறால் ஏன் இந்த லட்சணத்தில் இருக்கான்னு சொல்லிடுறேன். எங்களுக்கு இறால்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்கக்கூடாது. அதனால் இறால் தோலை உரிச்சு போட்டுட்டு குடலை சுத்தம் பண்ணிவிட்டு பாதியாக வெட்டி வச்சுருக்கேன். தயவு செஞ்சு எனக்கு ஒரு நிமிஷம் கேப் கொடுங்க. For those who are not comfortable hearing or reading in Tamil, this same video is available in an English version. Make sure to check that out. வெள்ளை கத்திரிக்காய் போட்டிங்கன்னா அது குழஞ்சி கறியோட கறியாக நீ வேறு நான் வேறு இல்லாமல் ஒன்றா இணைஞ்சு வந்துடும். இஞ்சி பூண்டு விழுது அரைக்கிறதுல உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா அதுக்கான ஷார்ட்டும் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கடைசியில் அதுக்கான லிங்க் அட்டாச் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, என்னென்ன போடணுமோ எல்லாம் போட்டாச்சு. இதோட நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணி அடிக்கடி கிண்டி கிண்டி விட்டு தீயை விடாமல் எடுத்துட்டா கறி முடிஞ்சுது. நான் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் வாங்கி இந்த மாதிரி ஐஸ் க்யூப் ட்ரேயில் போட்டு கட்டியாக்கி வச்சுக்குவேன். அதுதான் நான் இப்போ இங்கே சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு தோசை, இட்லி, சப்பாத்தின்னு எதுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் சோறோடு சேர்த்து சாப்பிட்றீங்கன்னா அவரைக்காய் முட்டை பெரட்டலோடு ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.